இந்த உலுஹியாவை கொடுக்கின்ற அதே நேரத்திலே நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய மோசமான சிந்தனைகளையும் நாங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். பெருமை, பொறாமை, பகைமை, வஞ்சகம், பேராசை, இப்படியான மோசமான சிந்தனைகளிலே இருந்து நம்முடைய உள்ளங்கள் நிச்சயமாக தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தினத்திலே உங்களுக்கு நான் முதலாவது ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இத்தகுல் லுல்ம ஃபஇன்ன லுல்ம லுலுமாத்துன் யௌமல் கியாமா. அநியாயம் செய்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு உங்களுடைய கையினாலும் நாவினாலும் அநியாயம் செய்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதன் பாதிப்புகளை இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த அநியாயம் மறுமை நாளிலே இருள்களாக வந்து நிற்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த தினத்திலே முதலாவது செய்தியாக உங்களுக்கு இதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பொதுவாக ஒரு முஸ்லீம் அவன் தனக்கு அநியாயம் செய்ய மாட்டான். தன்னுடைய உயிருக்கும் உடலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த நடவடிக்கைகளிலும் அவன் ஈடுபட மாட்டான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு தன்னுடைய கையினாலும் நாவினாலும் அநியாயம் செய்ய மாட்டான். அந்த அநியாயத்தை அவன் பயந்து கொள்ள வேண்டும். அந்த அநியாயம் என்று பார்க்கிற போது இன்னொருவனுடைய பொருளாதாரத்தை அநியாயமான முறையிலே அபகரிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அநியாயமாகும். அந்த அநியாயம் என்பது இவ்வுலகத்தில் மட்டுமல்ல, மறுமை நாளிலே இருள்களாக வந்து அந்த சிராத் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடக்க முடியாத அளவுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அது சிறியதாக இருந்தாலும் சரிதான், இந்த உலகத்திலே அநியாயமான முறையிலே அபகரிக்கப்படுகிற சொத்துக்கள் செல்வங்களிலே பரக்கத் இருக்காது. அது குறைவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலே ஒருவர் இன்னொருவருடைய நிலத்திலிருந்து ஒரு ஷான் அளவுக்கு, ஒரு ஷான் என்பது ஒரு சிறிய ஒரு அளவுதான், ஒரு ஷான் அளவுக்கு அநியாயமான முறையிலே அவர் எடுத்துக்கொள்வார் என்று சொன்னால் மறுமை நாளையில் அல்லாஹு தஆலா 7 பூமிகளை அவருக்கு மாலையாக போட்டு விடுவான். அவர் எடுத்தது குறைவாக இருந்தாலும் மறுமை நாளிலே அல்லாஹு தஆலா அவருக்கு நரகத்தை வாஜிபாக்கி விடுவான், சுவர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான். அது குறைவாக இருந்தாலும் சரிதான், அராக் மரத்திலே இருந்து எடுக்கப்பட்ட ஒரு குச்சி அளவுக்கு இருந்தாலும் சரிதான், அதிலே பரக்கத் இருக்காது. அதனால் இரு உலகத்திலும் நமக்கு பாதிப்பு தான். எனவே அடுத்தவர்களுடைய பொருளாதாரங்களை அநியாயமான முறையிலே அபகரித்து அநியாயம் செய்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஈருலகத்திலும் பாதிப்பை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே போல இன்னொரு முஸ்லிமுடைய மானத்திலே கை வைத்து அநியாயம் செய்ய வேண்டாம். அவனை பற்றி அவதூறாக பேசுவது, அவனுக்கு ஏசுவது, அவன் விடயத்திலே புறம் பேசி திரிவது, அவன் விடயத்திலே கோல் மூட்டி திரிவது, இதெல்லாம் இன்னொரு முஸ்லிமுடைய விடயத்திலே நாம் செய்கிற அநியாயங்கள். அதை நாம் நம்முடைய நாவுகளால் பேசி திரிந்தாலும் அநியாயம்தான், சோசியல் மீடியாக்களினூடாக எழுதி பரப்பினாலும் அநியாயம்தான். இந்த அநியாயத்தை நாங்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி நாம் அநியாயம் செய்கிற போது எங்களால் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரன், அந்த முஸ்லீம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் அந்த பிரார்த்தனை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹுவுக்கும் அந்த பிரார்த்தனைக்கும் இடையிலே திரை கிடையாது, நேரடியாக சென்றுவிடும். அடுத்தவர்களை அநியாயமான முறையிலே விமர்சனம் செய்கிறவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். விமர்சனம் செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட அடியான் உங்களுக்கு எதிராக கையேந்தி விட்டால் நீங்கள் இந்த உலகத்திலே உருப்பட முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே கூஃபா என்ற பிரதேசத்திற்கு சஅத் இப்னு அபில் வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை கவர்னராக நியமித்து விட்டார்கள். அவர் கவர்னராக நியமிக்கப்பட்டு சில வருடங்களில் அவரை பற்றிய பல விமர்சனங்கள் ஹலீஃபாவிடத்திலே முன்வைக்கப்படுகிறது. ஹலீஃபா அவர்கள் இதை விசாரிப்பதற்காக வேண்டி முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழருடைய தலைமையிலே ஒரு குழுவை கூஃபாவுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த குழு கூஃபாவிலே உள்ள ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் செல்கிறது. சென்று அந்த மக்களை எல்லாம் சந்தித்து சஅதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள்.
எல்லா பள்ளிகளிலும் இருந்த மக்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நன்றாகத்தான் சொன்னார்கள். ஒரு பள்ளிக்கு போகிறார்கள். அந்த பள்ளியிலும் கேட்கப்பட்டது. அந்த கூட்டத்திலே இருந்த ஒருவன், அவனுடைய பெயர் உசாமா இப்னு கதாதா என்பவன். அவன் எழும்பி, சிலர் இருக்கிறார்கள் இப்படி சபையில கேள்வி கேட்கப்பட்டால் பேருக்காக, புகழ்ச்சிக்காக, முகஸ்துதிக்காக பேசுவார்கள். அப்படியான ஒருவன் தான் அவன். அவன் எழும்பி இந்த சஅத் இப்னு அபில் வக்காஸ் தொடர்பாக மூன்று விமர்சனங்களை முன்வைக்கிறான். மூன்றும் அபாண்டம், அநியாயம். முதலாவது அவன் சொன்னான், லா யஹ்ருஜு லில் கஸ்வி ஃபீ சபீலில்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவதற்கு வரமாட்டார். இரண்டாவது சொன்னான், வலா யஇதுலு ஃபீ கிஸ்மதிஹி, கனிம பொருட்களை பங்கு வைக்கிற விஷயத்திலே அவர் நீதம் செலுத்த மாட்டார். மூன்றாவது, வலா யஇதிலு ஃபில் ஹுக்மி பைனன் நாஸ், மனிதர்களுக்கிடையிலே தீர்ப்பு சொல்லுகிற விடயத்தில் இவர் நீதியாக நடந்து கொள்வதில்லை. இந்த மூன்று குற்றச்சாட்டுகளும் மூன்று விமர்சனங்களும் அவருடைய மானத்தோடு விளையாடுகின்ற விடயங்கள். அபாண்டம். இந்த கட்டத்திலே சஅத் இப்னு அபில் வக்காஸ் ஒரு சஹாபியாக இருந்தார். அவர் கவலைப்பட்டார், மனம் உடைந்து போனார். அந்த இடத்திலே அவர் எழும்பி சொன்னார், இவருக்கு எதிராக நான் மூன்று பிரார்த்தனைகளை செய்கிறேன். இந்த அடியான் சொன்னது பொய்யாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். ஃபஅத்தில் உமரஹு, யா அல்லாஹ் இவருடைய வாழ்நாளை ஆயுளை நீளமாக்கிவிடு. வஅத்தில் ஃபக்ரஹு, அவருடைய வறுமையை நீ நீளமாக்கிவிடு யா அல்லாஹ். அதே போல அவருடைய விடயத்திலே சஅத் இப்னு அபில் வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் மூன்றாவது ஒரு விடயத்திலும் அவருக்கு எதிரான ஒரு சாபத்தை அந்த இடத்திலே செய்து விடுகிறார்கள். ஃபஅர்ரில்ஹு பில் ஃபிதன், இவருக்கு அதிகமான ஃபித்னாக்களை, குழப்பங்களை இந்த உலகத்திலே கொடுத்து விடு. அல்லாஹு அக்பர். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே நாங்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் சொல்லுகிறார்கள், சஅதுடைய துஆ இவருடைய விஷயத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எந்த அளவுக்கு என்றால் அவர் இந்த உலகத்திலே நீண்ட காலம் வாழ்ந்தார். அறுதலுல் உமர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பு தேடி ஒரு பருவம் இருக்கிறது. மற்றவர்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய வயோதிப நிலை, அந்த நிலையை அடையக்கூடிய அளவுக்கு கண் புருவங்கள் எல்லாம் அப்படியே வலிந்து கண் பார்வைகளை மறைக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அந்த கட்டத்திலே அவர் சொல்லுவாராம், அனே ஷைஹுன் கபீருன் மஃப்தூனுன் அசாபத்னி தஅவத்து சஅத், நான் மிகப்பெரிய வயதை அடைந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கிழவனாக இருக்கிறேன், குழப்பத்துக்குட்படுத்தப்பட்ட அடியானாக ஆகிவிட்டேன், என் விடயத்திலே சஅதுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று அவர் கடைசி காலத்திலே சொல்லிக்கொண்டே இருந்தார் என்பதை இந்த ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இது கதை அல்ல, இதிலே படிப்பினை இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற போது சில விமர்சனங்களை அடுத்த சகோதரர்கள் தொடர்பாக முன்வைக்கிறோம்.
அதிலே உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா, அவர் மீது சுமத்தப்படுகிற அபாண்டமா பொய்யா என்பதையெல்லாம் பார்ப்பதில்லை. இது மிகப்பெரிய அநியாயம். சிலர் இருக்கிறார்கள், சோசியல் மீடியாக்களின் ஊடாக பல செய்திகளை பரப்புவார்கள். அந்த செய்திகளை பார்த்து பல இளைஞர்கள் அதற்கு நல்ல கருத்துக்களை எழுதுவார்கள், அதை புகழ்ந்து எழுதுவார்கள். இவைகளெல்லாம் மிக பெரும் அநியாயங்கள், மிக பெரும் பாவங்கள். எனவே இன்றைய நாளிலே அன்புக்குரிய சகோதரர்களே, உள்ளங்களிலே எடுத்துச் சொல்லுங்கள், நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். இத்தகுல் லுல்ம, அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். உங்களுடைய கைகளால் உங்களுடைய நாவுகளால் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். அந்த அநியாயங்கள் அனைத்தும் மறுமை நாளையிலே இருள்களாக வந்து உங்களை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே கடக்க விடாமல் தடுத்துவிடும். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த மெசேஜை உங்களுடைய உள்ளத்திலே முதலாவதாக நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். இரண்டாவதாக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் பெருநாள் தினத்திலே இந்த உம்மத்துக்கு வலியுறுத்திய ஒரு முக்கியமான விடயம் தான தர்மம். குறிப்பாக புகாரியிலே வருகிறது, பெண்கள் பகுதிக்கு போவார்கள். அங்கே சென்று யா மஅஷரன் நிசாஇ தஸத்தக்ன என்று சொல்லுவார்கள். பெண்கள் கூட்டமே, தான தர்மங்களை அதிகம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எனக்கு நரகம் எடுத்து காட்டப்பட்ட போது அந்த நரகத்திலே பெண்களைத்தான் நான் அதிகமாக கண்டேன். ஒரு பெண்மணி எழுந்து கேட்கிறார், என்ன காரணம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் உங்களுடைய கணவன்மார்களுக்கு நன்றி கெட்டவர்களாக நடக்கிறீர்கள், முதலாவது காரணம். இரண்டாவதாக, உங்களுடைய நாவுகளிலே இருந்து அதிகமான சாப வார்த்தைகள் வெளியேறுகின்றன. இந்த இரண்டு காரணங்களால் தான் நீங்கள் அதிகமாக நரகத்துக்குள் போய்விடுகிறீர்கள். எனவே பெண்கள் கூட்டமே தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பெருநாள் தினத்திலே வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த மெசேஜையும் இன்றைய தினத்திலே எனக்கும் உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சஹாபாக்களுக்கு மத்தியிலே தர்மத்தை பற்றி வலியுறுத்துகிற போதெல்லாம் சஹாபாக்கள் போட்டி போட்டுக் கொண்டு தர்மம் செய்வார்கள். இன்றைக்கு நம்மிடத்திலே பொருளாதாரம் நிறைவாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் பெருநாளைக்கு 50,000 1 லட்சம் என்று செலவு செய்து ஆடைகளை எடுத்திருக்கிறோம். ஆனால் தர்மம் செய்கிற விடயத்திலே நாம் கஞ்சத்தனம் செய்கிறவர்களாகத்தான் பெரும்பாலும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் தபூக் என்ற யுத்தத்திற்காக வேண்டி சஹாபாக்களை ஆர்வப்படுத்துகிறார்கள். இந்த கஷ்டமான நிலையிலே உள்ள இந்த ஜெய்ஷ், இந்த படையை தயார்படுத்துவதற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து 1000 தங்க காசுகளை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மடியிலே கொட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை புரட்டி புரட்டி பார்த்தார்கள். சந்தோஷத்தால் புரட்டி புரட்டி பார்த்து விட்டு சொன்னார்கள், மா லர்ர உஸ்மானு மா அமில பஅத். இதற்கு பிறகு உஸ்மான் எது செய்தாலும் அவருக்கு பாதிப்பில்லை, அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அவருடைய பாவங்களை அல்லாஹ் முன்கூட்டியே மன்னித்து விட்டான். இப்படித்தான் சஹாபாக்கள் தர்மங்கள் செய்கிற விடயத்திலே இருந்திருக்கிறார்கள். பெண்கள் பகுதியிலே பெண்கள் கூட்டமே தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்னபோது தங்களுடைய ஆபரணங்களை, நகைகளை கழற்றி அவர்கள் தர்மம் செய்தார்கள் என்ற விடயங்களை அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த செய்தியையும் இந்த இடத்திலே இருந்து நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நல்ல நாளிலே நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே அதிகமாக சலாத்தை பரப்பிக் கொள்வோம், உறவுகளை சேர்ந்து வாழ்வோம், நண்பர்களோடு நாம் சலாம் சொல்லி நாங்கள் நண்பர்களாக ஆகிக்கொள்வோம், நோயாளிகளை நோய் விசாரிக்க செல்வோம். எல்லாவற்றையும் மேலாக முஸ்லிம்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக இப்போது பலஸ்தீனிலே காசாவிலே வாழக்கூடிய மக்கள் இந்த துன்பமான சூழலிலும் அவர்கள் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய அழிவு. அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், பலஸ்தீனிலே உள்ள முஸ்லிம்களுக்கு உதவி செய்வாயாக. பலஸ்தீனிலே அந்த பலஸ்தீனை மீட்டெடுப்பதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கிற அந்த போராளிகளுக்கு அவர்களுக்கு உதவி செய்வாயாக, அவருடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், அநியாயக்காரர்களாகிய யூதர்களுக்கு எதிரான உன்னுடைய பிடியை கடுமையாக ஆக்குவாயாக என்று நாம் ஒவ்வொருவரும் அந்த முஸ்லீம்களுக்காகவும் அந்த யூதர்களுக்கு எதிராகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களை கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.